இது வேளாண்மை சம்மந்தப்பட்ட காணொலி அல்ல, விழிப்புணர்வு சம்மந்தப்பட்டது. இன்னைக்கு நான் பணி விட்டு வரும்போது chennai கத்திப்பாரா மேம்பாலத்து மேலே ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு என்னன்னா, ஒரு நபர் வந்து கீழே விழுந்து வலிப்பு நோயால் சிரமப்பட்டுட்டு இருந்தார். ஏற்கனவே ரெண்டு மூன்று நபர்கள் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. உடனே என்னுடைய வண்டியையும் நான் நிறுத்திட்டு உடனே போயிட்டு ஆம்புலன்ஸை அழைக்கிறதுக்கு வந்து அழைக்கலாமான்னு கேட்டப்போ, இல்லை இல்லை வேணாம் வேணான்னொடனே தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி கொடுக்க வேணாம், கொஞ்ச நேரம் ஆகட்டும்னோடனே ஏஞ்சி அந்த நபர் வந்து சொன்னார், நான் வந்து ஆதரவற்ற ஒரு நபர், எனக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது, கோயம்பேடுலேருந்து நடந்தே வரேன், அந்த மயக்கத்தில் தான் கீழே வந்துட்டேன், காலையிலேருந்து பசி காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை, பயங்கரமாக பசிக்குதுன்னொடனே உடனே கையில் இருந்த பணத்தை எடுத்து சுற்றி இருந்த நல்ல உள்ளங்கள் கொண்ட நண்பர்கள் வந்து எடுத்து கொடுத்தாங்க. உடனே அதை வாங்கி வச்சுக்கிட்டு சரிங்க நன்றிங்கன்னொடனே நான் அவர்கிட்ட போயிட்டு சரி பார்த்து போங்கன்னு சொல்ல போகும் கிட்ட போகும்போது வந்து அவர் மீது மது வாடை வந்து எனக்கு வீசுச்சு. உடனே அந்த நபர் மீது சந்தேகம் கொண்டு நான் இப்போ கிளம்புற மாதிரி கிளம்பிட்டு கத்திப்பாரோட நடு பகுதியில மேலே போய் நின்றுக்கிட்டேன். நின்று பார்க்கும்போது அந்த நபர் வந்து திருப்பியும் கொஞ்ச நேரம் ஒரு ஐந்து பத்து நிமிட இடைவேளையில மறுபடியும் அதே செயலையே செய்ய ஆரம்பிச்சார். அதன் பிறகுதான் தெரிஞ்சது அந்த நபருக்கு எந்த நோய் தொற்று பாதிப்பும் இல்லைன்றது. அப்போ அந்த நேரத்திலேயே வந்து பணம் கொடுத்த நபர்கள் எப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலும் ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல பணம் கொடுத்துருப்பாங்க மிக உறுதியா. அந்த இதே மாதிரியான பணியை தான் அவர் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நாம செலுத்தக்கூடிய அன்பு கூட ஒரு சில நேரங்கள்ல இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிடுது. எனவே உதவி செய்யுங்க, ஆனா நீங்க செய்யக்கூடிய உதவி என்பது வந்து சரியான நபருக்கு தான் போய் சேருதா என்னன்றதையும் நம்ம கவனிக்கணும். அதை தாண்டி அந்த நபருக்கு வந்து மிக நிச்சயமா சொல்றேன், ஒரு இருபத்தி எட்டுல இருந்து முப்பது இல்லை முப்பத்தி ரெண்டு வயது தான் இருக்கும். இந்த இளம் பருவத்துல எந்த நோய் நொடியும் இல்லாம கை கால் நல்லா இருக்கக்கூடிய அவரு ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டாரு? ஒரு தலைமுறை மிக முக்கியமா மிக வேகமா மிக ரொம்ப ரொம்ப மூர்க்கமா போதைகளை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்குது. இதை நாம ஒரு மீள் பகுப்பாய்வு செஞ்சு கவனிச்சாகணும். எனவே உதவி செய்யக்கூடிய நபர்கள் பார்த்து கவனமா உங்களோட உதவியை செய்யுங்க. எல்லாரையும் நின்று கவனிங்க. அவங்கள சின்ன சந்தேக பார்வையோட பார்க்கறது எந்த தவறும் இல்லை. ஏன்னா நாம செய்யக்கூடிய அன்புன்றது அறத்தோட இருக்கணும். அறமற்ற நபர்களுக்கு நாம செய்யக்கூடிய அன்புன்றது அநீதியை நோக்கி தான் போகும். நன்றி.